ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் 1 லட்சம் ரூபாய்க்கு நாங்கள் நகை வாங்கினோம். 0% வேஸ்டேஜில் வெறும் ஜிஎஸ்டி மட்டும் கட்டி வாங்கினோம். எந்த மெத்தடில் நாங்கள் வாங்கினோம் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி நான் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இருக்கிற தங்க விலை ஏற்றத்தில் நம்மளுக்கு வந்து 1 லட்ச ரூபாய் இருந்துச்சுன்னா நம்ம எந்த மெத்தடை ஃபாலோ பண்ணால் நம்மளுக்கு அதிகமாக தங்கம் வரும் அப்படின்றதையும் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நான் ஃபாலோ பண்ண மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் தங்கம் விலை ஏறினாலும் கவலைப்படாமல் இருக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்திங்கன்னா தினம் தினம் தங்க விலை ஏறுது. அப்படி இருக்கும் பொழுது நம்ம பயப்படாமல் இருக்கலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து தங்கத்தை வாங்கி வச்சுட்டோம், அதனால் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு உங்களுக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனு இருக்கும். இப்போது நம்ம தங்கத்தை வாங்கிறதுக்கே முடியாத சுச்சுவேஷனில் நம்ம தங்கத்துக்கு வேஸ்டேஜ் கொடுக்கணும் அப்படின்னும் பொழுது நம்மளுடைய தங்கம் குறையிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வேஸ்டேஜே இல்லாமல் வெறும் ஜிஎஸ்டி மட்டும் கட்டி காயினாகவும் வாங்க முடியும், ஜுவல்லரியாகவும் வாங்க முடியும். நான் ஃபாலோ பண்ண மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அது எப்படின்னு பார்க்கலாம். நம்ம 1 லட்ச ரூபாய் கையில் வச்சுருந்தோன்னு வச்சுக்கோங்க. 17/3/2025 அன்றைக்கி 1 கிராம் தங்கத்துடைய விலை 8210. 1 லட்ச ரூபாய்க்கு நம்மளுக்கு 12.18 கிராம் தங்கம் கிடைக்கும். அதாவது ஒரு சவரமும் 5 கிராம் தங்கமும் நம்மளுக்கு கிடைக்காது. ஏன்னா இந்த 1 லட்ச ரூபாய்க்கு நம்ம வாங்குகிற தங்கத்துக்கு ஜிஎஸ்டி போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம காயினாக வாங்கும் பொழுது 2% டையிங் சார்ஜும் போடுவாங்க. அதனால் இந்த 8210 ரூபாய்க்கு நம்மளால் வாங்க முடியாது. நம்ம 1 லட்ச ரூபாய் வச்சுருக்கோன்னு வச்சுக்கோங்க. இந்த 1 லட்ச ரூபாய்க்கு நம்ம காயினாக வாங்குகிறோம். காயினாக வாங்குகிறோன்னா நம்மளுக்கு 2% வேஸ்டேஜ், 3% நம்மளுக்கு ஜிஎஸ்டி போடுவாங்க. அப்போது இந்த 8210 ரூபான்றது எவ்வளோ ஆகும்னா 8625 ரூபா வரும் 1 கிராம் தங்கம் வாங்குறதுக்கு, அதாவது காயினாக வாங்குறதுக்கு. அப்போ இந்த 1 லட்ச ரூபாய்க்கு எவ்வளோ தங்கம் கிடைக்கும்னா 11.59 கிராம் தங்கம் கிடைக்கும். இதை நம்ம சவரனாக மாற்றும் போது எவ்வளோ சவரன் நம்மளால் வாங்க முடியும்? காயினாக வாங்கினா 1 லட்ச ரூபாய்க்குன்னா ஒரு சவரமும் 4 கிராமும் ஒரு 400 மில்லிகிராம் தங்கமும் நம்மளால் வாங்க முடியும் காயினாக வாங்கினா 1 லட்ச ரூபாய்க்கு. இதுவே இந்த 1 லட்ச ரூபாய்க்கு நம்ம ஜுவல்லரியாக வாங்குகிறோன்னு வச்சுக்கோங்க. ஜுவல்லரியாக வாங்கினா நம்மளுக்கு வேஸ்டேஜ் ஸ்டார்டிங்கே வந்து 9% போடுவாங்க வளையலுக்கெல்லாம். 18%, 22% ஹையஸ்ட்டாக இருக்கும் வேஸ்டேஜு. ஒரு சில கடைகளில் ஆன்டிக் ஜுவல்லரியில் 24% wastage கூட போடுறாங்க. அதனால் நம்ம 1 லட்ச ரூபாய் வச்சுருந்தோம்னா நம்ம ஜுவல்லரியாக வாங்குறத விட காயினாக வாங்கி இப்போவே நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த காயினாக வாங்குறதுக்கு 2% wastage நம்ம பே பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்த 2% wastage கூட நம்ம பே பண்ணாத வெறும் ஜிஎஸ்டி மட்டும் நம்ம கட்டி இந்த 1 லட்ச ரூபாய்க்கு நம்ம ஜுவல்லரியாகவே எடுக்க முடியும். நாங்கள் வந்து 1 லட்ச ரூபாய் வச்சுருந்தப்போ நாங்கள் 0% வேஸ்டேஜில் வெறும் ஜிஎஸ்டி மட்டும் கட்டி நாங்கள் ஜுவல்லரியாகவே வாங்கினோம். எப்போ வாங்கினோம், நாங்கள் எந்த மெத்தடை follow பண்ணி இந்த 1 லட்ச ரூபாய்க்கு நாங்கள் 0% வேஸ்டேஜில் வெறும் ஜிஎஸ்டி மட்டும் கட்டி நகையாக வாங்கினோம் அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். நாங்கள் follow பண்ண method one time deposit scheme method தான் நாங்கள் follow பண்ணோம். 1 லட்ச ரூபாய் கையில் இருந்தப்போ நாங்கள் ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் தான் போட்டோம். 2023 போட்டோம். 2024 நவம்பர் மாதம் தான் நாங்கள் ஜுவல்லரியாக எடுத்தோம். 0% வேஸ்டேஜில் வெறும் ஜிஎஸ்டி மட்டும் கட்டி. இப்போ இருக்கிற தங்க விலை ஏற்றத்துக்கு இந்த ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீம் தான் ரொம்ப பெஸ்ட்டான ஸ்கீமுன்னு சொல்லுவேன். ஏன்னா வந்து நம்ம இப்போவே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டா 11 மாதம் கழித்து தங்கம் எவ்வளோ ரேட்டு போகுன்னே சொல்ல முடியாது. சில ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா 2025 டிசம்பருக்குள்ளே 1 கிராம் வந்து 10,000 போகும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்ம இப்போவே வந்து டெபாசிட் பண்ணி ப்ரீ புக்கிங் பண்ணி வச்சிட்டோம்னா 11 மாதம் கழித்து அல்லது வந்து டிசம்பர் நம்ம பார்க்கும் பொழுது நம்மளுக்கு தங்கம் விலை ஏறி இருந்தாலும் கவலைப்படாமல் இன்றைக்கி இருக்கிற ரேட்டு 8,000 ரூபாய்க்கே நம்மளால் வாங்க முடியும். நான் ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீம் போடுறதுக்கு முன்னாடி ஒரு சில கடைகளுடைய ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமெல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு தான் எனக்கு பெஸ்ட்டான ஜுவல்லரி ஷாப்பை நான் செலக்ட் பண்ணி போட்டேன். எந்த ஜுவல்லரி ஷாப்பை நான் செலக்ட் பண்ணி போட்டேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு 5 ஜுவல்லரி ஷாப்பை அனலைஸ் பண்ணேன் ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமுக்கு. ஃபஸ்ட்டு வந்து GRT one time deposit ஸ்கீமை நான் அனலைஸ் பண்ணும் பொழுது நம்ம ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் வாங்குகிற நகைக்கு அப் டு 18% வர தான் அவங்க வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் கொடுக்க முடியும். அதுக்கு மேலே 1% போனாலும் நம்ம தான் அந்த வேஸ்டேஜுக்கான அமௌண்ட்டை பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் ஜிஆர்டியில் போடல. ரெண்டாவது ஷாப்பு பார்த்திங்கன்னா ஸ்ரீகுமரன் ஷாப்பில் நான் அனலைஸ் பண்ணப்போ அந்த ஷாப்பில் அமௌண்ட்டாக அவங்க வந்து வைக்கல, வெறும் கிராமாக தான் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி வச்சுருந்தாங்க. மினிமம் வந்து 20 கிராம் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் அந்த ஷாப்பையும் நான் செலக்ட் பண்ணலை. போத்தீஸு அங்கேயும் நான் வந்து அனலைஸ் பண்ணப்போ மினிமம் அமௌண்ட் வந்து 25,000 ரூபாவாக இருந்துச்சு. என்கிட்ட 1 லட்ச ரூபாய் இருந்துச்சு. ஆனாலும் வந்து எனக்கு என்னமோ செட் ஆகாத மாதிரி இருந்துச்சு. அதனால் போத்தீஸு ஜுவல்லரி ஷாப்லேயும் நான் போடல. மங்களன் மங்கலில் நான் வந்து விசாரித்தப்போ மினிமம் அமௌண்ட்டு 10,000 ரூபாவாக இருந்துச்சு. ஆனால் வந்து திருச்சியில் தான் அந்த ஷாப் இருந்ததுனால அந்த ஜுவல்லரி ஷாப்லேயும் ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமு போடல. லலிதா ஜுவல்லரியில் நான் விசாரித்தப்போ மினிமம் அமௌண்ட்டு வந்து 10,000 ரூபாவாக இருந்துச்சு. அதனால் வந்து 10,000 ரூபாய் இருக்க என்ன டீட்டெயில் அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க எல்லா டீட்டெயிலும் சொன்னாங்க. இந்த 5 ஜுவல்லரி ஷாப்பில் நான் எந்த ஜுவல்லரி ஷாப்பு செலக்ட் பண்ணேன்னா லலிதா ஜுவல்லரி தான் செலக்ட் பண்ணேன். லலிதா ஜுவல்லரியில் நான் ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமு 2023 போட்டோம். 1 லட்ச ரூபாய்க்கு போட்டிருந்தோம். 22 கேரட் கோல்டு ரேட்டு அன்றைக்கி பார்த்திங்கன்னா 5240. 1 லட்ச ரூபாய்க்கு எங்களுக்கு அப்படியே 19.084 கிராம் தங்கம் அப்படியே எங்களுக்கு அக்ரிமெண்ட்டாக ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தாங்க. இதுவே வந்து நாங்கள் அந்த 1 லட்ச ரூபாய்க்கு 2023 நாங்கள் கோல்டு காயினாக வாங்கியிருந்தால் இன்னும் 1 கிராம் தங்கம் அளவு எங்களுக்கு குறைஞ்சிருக்கும். 18 கிராம் வந்து தங்கம் ஆயிருக்கும். அல்லது வந்து 18 கிராமும் 400 மில்லி கூட ஆயிருக்கும். 600 மில்லிகிராம் வந்து வேஸ்டேஜுக்கு போயிருக்கும். நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா வேஸ்டேஜை ஜீரோவாக்கிறதுக்காக நாங்கள் அப்படியே வந்து ப்ரீ புக்கிங் பண்ணிட்டு வந்துட்டோம். 2024 நம்ம வாங்கிக்கலான்னு. 2024 நாங்கள் போய் வாங்கும் பொழுது அப்படியே இந்த தங்கத்துடைய ரேட்டு இன்க்ரீஸ் ஆயிருந்துச்சு. 6240 ரூபாய் கிட்ட ஆயிட்டு இருந்துச்சு. இதிலிருந்தே நீங்களே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். நம்ம புக் பண்ணும் பொழுது ஒரு ரேட்டாக இருக்குது, வாங்கும் பொழுது அதை விட ஒரு 1000 ரூபாய், 800 ரூபாய் அல்லது வந்து 700 ரூபாய் அதிகமாக தான் கோல்டு ரேட்டு ஆயிருக்கு. இன்றைக்கி இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் தங்கம் விலை ஏறிக்கிட்டு இருக்கிறதுல நீங்கள் வந்து இந்த ப்ரீ புக்கிங் பண்ணி வச்சிட்டிங்கன்னா 10 மாதம் 11 மாதம் கழித்து நீங்கள் வாங்கும் பொழுது நீங்கள் புக் பண்ண அன்னைக்கு 17/3/2025 அன்னைக்கு ரேட்டு 8210 ரூபாய் இருக்குது. இதே ரேட்டுக்கு 11 மாதம் கழித்து வாங்கும் பொழுது உங்களால் வாங்கிக்கிட்டு வர முடியும். 11 மாதம் கழித்து நீங்கள் இதே ரேட்டு இருக்குமானா இருக்காது. ஏன்னா வந்து தங்க விலை ஏறிக்கிட்டு இருக்கு, 10,000 தொடுன்றாங்க. அதனால் உங்ககிட்ட பணம் இருந்துச்சுன்னா இந்த ப்ரீ புக்கிங் ஸ்கீமில் நீங்கள் போடலாம். நான் வந்து லலிதா ஜுவல்லரியில் தான் போடணுன்னு சொல்லலை. உங்களுக்கு வந்து எந்த ஷாப்பு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த ஷாப்பில் நீங்கள் போட்டுக்குங்க. எனக்கு கம்ஃபர்டபுளாக எனக்கு ஏற்ற மாதிரி இருந்த ஷாப் வந்து லலிதா ஜுவல்லரி. அந்த டெபாசிட் ஸ்கீமில் அவங்க என்ன கண்டிஷன் கொடுத்தாங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணாங்க. ஒரு ரூபா கூட அவங்க வந்து வேஸ்டேஜுக்கு பணம் கேட்கலை. வெறும் ஜிஎஸ்டி மட்டும் இந்த 1 லட்ச ரூபாய்க்கு நாங்கள் 3500 ரூபா 4000 ரூபாய் கிட்ட கட்டி நகையாக வாங்கிக்கிட்டு வந்துட்டோம். என்னென்ன நகை வாங்கணும் அப்படின்றத நான் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். அக்ரிமெண்ட்டையும் அட்டாச் பண்ணுறேன். இது மாதிரி வந்து நீங்கள் இப்போ உங்கள்கிட்ட ஒரு 1 லட்ச ரூபாய் இருக்குன்னா டெபாசிட் பண்ணி வச்சுருங்க. ஏன்னா வந்து நாளைக்கு எப்படி தங்க விலை ஏறும்னே சொல்ல முடியாது. ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். ஒரு 7 ஷாப்புடைய ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமு நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எந்த ஜுவல்லரி ஷாப்பு பெஸ்ட்டாக தோணுதோ அதில் போடுங்க. இந்த அக்ரிமெண்ட்டு தான் 2023 லலிதா ஜுவல்லரியில் ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் 1 லட்ச ரூபாய்க்கு தங்கம் வாங்கும் பொழுது எங்களுக்கு கொடுத்த அக்ரிமெண்ட்டு.
5/10/2023 ஒரு கிராம் தங்கத்துடைய விலை 5240 ரூபாய். ஒரு லட்ச ரூபாய்க்கு 19.084 கிராம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. 2024 போன வருஷம் நவம்பர் வாங்கும் பொழுது அதே கிராம் தங்கம் எங்களுக்கு வெறும் ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி 0% வேஸ்டேஜில் நாங்கள் 2 செயினும் ஒரு மோதிரமும் வாங்கிக்கிட்டு வந்தோம். அந்த வீடியோவும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். பில் டீட்டெயிலும் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.